பரந்தாமன் தன் மகன் விக்காஸை மோட்டார் வண்டியில் பள்ளிக்கு அழைத்து சென்றான். ஆனால் அவன் வீட்டருகே வசிக்கும் சுகுமார் நெடுஞ்சாலைக்கு செல்லும் வழியை வேலி போட்டு தடுத்து இருந்தான். பின் தன் மனைவியை அழைத்து வந்து காண்பித்தான். அப்பொழுது பரந்தாமன் சுகுமாரிடம், நீ செய்வது மிகப்பெரிய கொடுமை. இதனால் எங்களுக்கு நெடுந்தூரம் பயணம் செய்துதான் நெடுஞ்சாலையை சேர முடியும். இந்த வேலியை உடனே அகற்றிவிடு என்று கூறினான். ஆனால் இதை பொருட்படுத்தாத சுகுமார், இந்த இடத்தை நான் வாங்கிவிட்டேன். இனிமேல் இந்த வழியில் யாரும் செல்லக்கூடாது என்று வேலி அமைத்து இருக்கிறேன் என்று சொன்னான். இதைக் கேட்ட பரந்தாமன் மிகவும் மனம் வேதனை அடைந்தான். இதையெல்லாம் கவனித்த பரந்தாமனின் மனைவி பரந்தாமனிடம், இந்த சுகுமார் நாம் வீடு கட்டுவதற்கு சில உதவிகள் செய்திருக்கிறார். அந்த நன்றியை நினைத்தால் உங்களுக்கு இவர் செய்யும் இந்த கொடுமையான செயல் தரும் துன்பம் உங்கள் மனதை புண்படுத்தாது என்று பொறுமையாகக் கூறினாள். இதைக் கேட்ட பரந்தாமன் சற்று அமைதியானான்.